ஒரு காலத்தில் இரண்டு அழகான தோட்டங்களை சொந்தமாக வைத்திருந்த ஒருவர் இருந்தார். ஒரு தோட்டத்தில் உயரமான பேரீச்சம்பழங்களும் மற்றொன்றில் சாறு நிறைந்த திராட்சை கொடிகளும் இருந்தன. அந்த அழகான பழங்களை பார்த்து எல்லோரும் மிகவும் பொறாமைப்பட்டார்கள். அந்த மனிதன் தனது தோட்டங்களை மிகவும் கவனித்துக் கொண்டான். ஒவ்வொரு நாளும் தனது இரண்டு தோட்டங்களை பராமரிப்பதில் நிறைய நேரம் செலவிட்டான். அருகிலுள்ள ஓடையில் இருந்து தன் தோட்ட மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றினான். அவர் தனது கடின உழைப்பில் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். மேலும் தனது விருந்தினர்களுக்கு தனது தோட்டங்களை காண்பிப்பதிலும் தான் பயிரிட்ட பல்வேறு பழங்களைப் பற்றி அவர்களிடம் கூறுவதிலும் அவர் விரும்பினார். ஆனால் நாளுக்கு நாள் அந்த மனிதன் மேலும் மேலும் பெருமையும் ஆணவமும் கொள்ளத் தொடங்கினான். இந்த அழகான தோட்டங்களை தனக்கு கொடுத்தது அல்லாஹ்தான் என்பதை அவன் மறந்துவிட்டான். தன்னுடைய கடின உழைப்பால் தான் தான் வெற்றி பெற்றதாக அவர் நினைத்தார். அதனால் அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லவே இல்லை. பின்னர் ஒரு நாள் அவர் தனது தோட்டங்களில் நடந்து செல்லும்போது திடீரென்று ஒரு குரல் கேட்டது. அவருடைய செல்வமும் வெற்றியும் அல்லாவின் பரிசு என்பதை நினைவூட்டியது. அந்த மனிதன் அதிர்ச்சியடைந்தான். ஆனால் அது ஒன்றுமில்லை என்று நினைத்து அந்த குரலை புறக்கணித்தான். ஆனால் மீண்டும் அந்த குரல் திரும்ப திரும்ப அதையே சொன்னது. ஆனால் அந்த மனிதன் அதை பொருட்படுத்தவில்லை. சிறிது நேரத்திலேயே பலத்த காற்று வீசி அந்த மனிதனின் தோட்டத்தில் இருந்த அனைத்தையும் நாசமாக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்திலேயே அவனது வெற்றி அனைத்தும் முற்றிலுமாக அழிந்து போனது. அவனிடம் இருந்ததெல்லாம் ஒன்றுமில்லாத தோட்டங்கள்தான். இது அவனை மிகவும் வருத்தப்படுத்தியது. இவை அனைத்தும் அவர் மிகவும் பெருமைப்பட்டு கொண்டதாலும் கர்வமடைந்ததாலும் அல்லாவின் அருட்கொடைகளை மறந்துவிட்டதாலும் நடந்தது என்பதை அவர் உணர்ந்தார். அவர் தனது தவறை உணர்ந்து உடனடியாக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டார். அன்றிலிருந்து அவர் நல்ல காரியங்களை செய்வார் என்றும் எப்போதும் நன்றியுடன் இருப்பார் என்றும் அல்லாஹ்விடம் வாக்குறுதி அளித்தார். அன்றிலிருந்து அந்த மனிதர் ஒரு நல்ல முஸ்லிமாக மாறி அல்லாவின் சட்டத்தையும் ஒழுங்கையும் பின்பற்றத் தொடங்கினார். தனது தோட்டங்களில் இருந்து மீதமிருந்த பணத்தை பயன்படுத்தி உள்ளூர் சமூகத்திற்காக ஒரு மசூதி மற்றும் பள்ளியை கட்டுவதன் மூலம் மற்றவர்களுக்கு உதவ அதை பயன்படுத்தினார். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது ஏன் மிகவும் முக்கியம் என்பதை மற்றவர்களுக்கு கற்பிப்பதில் அவர் தனது வாழ்நாள் முழுவதும் செலவிட்டார். இப்னு கதீரின் இந்த கதை நம்மிடம் உள்ள அனைத்தும் அல்லாவின் பரிசு என்பதையும் நம்மிடம் உள்ளதற்கு நாம் எப்போதும் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதையும் நினைவூட்டுகிறது. ஏனென்றால் அதுதான் அவன் நமக்கு கொடுத்தது.
நாம் எப்போதும் நம் செல்வத்தையும் பணத்தையும் அல்லாஹ்வுக்காக பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். பேராசை கொள்வதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும். ஆமீன்.